مبلغكم بتحية السلام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، وقوموا لله قانتين، وقال أيضا: وأقيموا الصلاة لذكري. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إن المصلي يناجي ربه، أو كما قال عليه الصلاة والسلام. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறை தந்த இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும், அந்த வல்லோனின் வாக்கை ஏற்று இவ்வையகத்திலே நேர்வழி காட்டிச் சென்ற நம் உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றுகளை முழுமையாக ஏற்று வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், குறிப்பாக நல்லதோர் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தொழுகை தொழுகையை பற்றி பல்வேறு சட்டத்திட்டங்களில் நம் மாணவர்கள் கூறினார்கள், இன்னும் கூற இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹதீஸிலே இப்படி சொன்னார்கள்: இன்னல் முஸல்லி யுனாஜி ரப்பஹு. நிச்சயமாக தொழுகக்கூடியவர் தன்னுடைய ரப்பிடத்திலே அவன் முனாஜாத் செய்கின்றான். முனாஜாத் என்று சொன்னால் கான்வர்சேஷன், ஒரு உரையாடலை தன்னுடைய ரப்பிடத்திலே மேற்கொள்கிறான். இந்த காலத்தில் பார்க்கிறோம், அமெரிக்க அதிபர்கிட்ட ஒரு சாமானிய மன்னன் உரையாடல் மேற்கொண்டால் இந்த உலகம் எப்படி வியந்து பார்க்கும். பெரும் பெரும் தலைவர்கள் இருக்கலாம், அமெரிக்கா, ரஷ்யா போன்ற அதிபர்கள் முன்புக்கு முன்பாக உரையாடல் மேற்கொண்டால் எந்த அளவுக்கு இந்த உலகம் போற்றும் சிறப்புமிக்கும். அமே அதற்கும் அடுத்தபடியாக தன்னுடைய ரப்பிடத்தில் இந்த உலகத்தை படித்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற அதிபர்களுக்கெல்லாம் அதிபர் அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா, அவன் முன்னாடி நின்று நாம் உரையாடல் மேற்கொள்ளும் பொழுது, அவன் முன்னாடி நின்று நாம் கான்வர்சேஷன் மேற்கொள்ளும் போது எந்த அளவு நமக்கு சிறப்பும் அந்தஸ்தும் உயர்ந்துள்ளது. அன்புக்குரியவர்களே, அதைத்தான் அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே சொல்கிறான், வ அகீமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக நீங்கள் தொழுகுங்கள். அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக மட்டும்தான் தொழுக வேண்டும். பிறர் பார்ப்பதற்கோ, பிறர் இவர் தொழுகையாளிப்பா, இந்த அம்மா ஐந்து நேரம் விடாம தொழுகுவாங்க, இந்த பையன் ரொம்ப நல்லவன், இந்த பையன் நன்றாக தொழுகின்றவன் என்று பிறர் சொல்வதற்காக நாம் தொழுகக்கூடாது. வ அகீமி ஸலாத்த லிதிக்ரி, அல்லாஹ் சொல்றான், என்னை நினைவு கூறுவதற்காக நீங்கள் தொழுகுங்கள். ஆக நம்முடைய தொழுகையை அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக நாம் அமைத்திட வேண்டும் அன்பு குறித்தானவர்களே. அப்படிப்பட்ட அந்த தொழுகையை தொழுதவர்கள்தான் நம்முடைய சஹாபாக்களும் நம்முடைய இறைநேச செம்மல் செம்மல்களும் அன்பு குறித்தானவர்களே. ஆரம்பமாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு நாடுகளை கைப்பற்றியிருந்தார்கள். அந்த நாடுகளுக்கு பல்வேறு ஆளுநர்களை நியமித்திருந்தார்கள். அந்த ஆளுநர்களிடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு பல்வேறு அலுவல்கள் இருக்கலாம், பல்வேறு வேலைகள் இருக்கலாம், ஆனால் அதற்கு முன்பாக உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் நிலைநாட்டிக் கொள்ளுங்கள். அந்த கடிதத்திலே எழுதுகிறார்கள், மன் ஹஃபிலஹா வ ஹாஃபத அலைஹா, யார் தொழுகையை பேணி வருகிறாரோ, யார் ஜமாத்துடன் தொழுகையை பேணி வருகிறாரோ, வ ஹஃபில தீனஹு, அவர் தீனை அந்த நபர் பாதுகாத்து விட்டார் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கடிதத்தை ஆளுநர்களுக்கு எழுதுகிறார்கள். அதனால தான் என்னமோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இறுதி காலகட்டத்திலே எதிரிகளால் நேருக்கு நேராக நின்று உமரை வீழ்த்த முடியவில்லை. மாறாக அவர்கள் தொழுகையிலே இருக்கும் பொழுதுதான் பின்னாடி இருந்து தாக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மரணம் அடைந்து விடுகிறார்கள். அன்பு குறித்தானவர்களே, இப்ப எப்பேற்பட்ட தொழுகையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேணியிருப்பார்கள். எந்த சிந்தனையும் இல்லாமல் அல்லாஹ்விற்காக தொழுகின்ற தொழுகையை தொழுதவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்ததாக அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, போர்க்கள சிங்கம் என்று சொல்லலாம். பல்வேறு போர்களை பல்வேறு போர்களில் சிறந்து விளங்கியவர்கள். அப்படிப்பட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு போர்க்களத்திற்கு சென்றார்கள். தன்னுடைய கால்களில் தன்னுடைய காலில் அம்பு அம்பு காயத்தை ஏதுகிறார்கள். தோழர்களெல்லாம் பார்த்தாங்க, இந்த அம்பை எப்படி எடுப்பது என்று பார்த்தாங்க. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, அலி ரலியல்லாஹு அலிநாயகம் தொழுக ஆரம்பிக்கட்டும், பின்பு நம்ம எடுக்கலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு தொழுக ஆரம்பித்து விட்டார்கள். தொழுது முடித்து சலாம் கொடுத்த பிறகு மக்களெல்லாம் சுற்றி நிற்கிறார்கள். கேட்டார்கள், என்னுடைய அம்பை எடுப்பதற்காக நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். இல்லை அலியே, உங்களுடைய அம்பை நாங்கள் எடுத்து விட்டோம் என்று அந்த தோழர்கள் சொன்னார்கள். என்ன காரணம்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த அளவுக்கு அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து தொழுதார்கள்.
அல்லாஹ்வில் ஏற்பட்ட பயபக்தி அவர்களுக்கு இந்த உலகமெல்லாம் ஒரு சொச்சமே இல்லை, இந்த உலகத்தை பெரிதாக எண்ணவில்லை, மாறாக அல்லாஹ்வுக்காக தொழுதார்கள். அந்த அம்பை எடுத்ததும் கூட அவர்களுக்கு தெரியவில்லை அன்புக்குரியவர்களே. அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இப்படி சொல்கிறான், வகூமு லில்லாஹி கானித்தீன், நீங்கள் அல்லாஹ்வுக்காக நீங்கள் தொழுகைக்காக நில்லுங்கள். எப்படி? கானித்தீன், பயபக்தியுடன் என்னுடைய ரப்பு முன்னாடி, என்னுடைய மாமன்னன் எஜமானன் முன்னால் நான் நிற்கிறேன் என்ற அந்த அடிப்படையில் நீங்கள் நில்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே கூறி காட்டுகின்றான். அடுத்து ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உது செய்யும் போது முகமெல்லாம் செவந்து விட்டதாம். முகமெல்லாம் பயத்தால் அப்படி முகமெல்லாம் செவந்து விட்ட போது தோழர்கள் கேட்டார்கள், நாங்களும் உது செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஒன்றும் செவக்கலையே, நீங்கள் மட்டும் உங்கள் முகத்தில் ஏன் இந்த அளவுக்கு பயம் தெரிகிறது என்று கேட்டபோது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஒரு மாமன்னனின் முன்பாக நிற்க வேண்டிய வேலை எனக்கு ஏற்பட்டு விட்டது, அதனால தான் நான் முன்னாடி சொன்னேன், இன்னல் முசல்லி யுனாஜி ரப்போ, தன்னுடைய ரப்பிடத்தில் நேருக்கு நேராக நின்று அவன் உரையாடுவதுதான் அந்த தொழுகை என்று. அந்த தொழுகையை நேருக்கு நேர் நிற்கக்கூடிய அந்த பயம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முகத்தில் தெரிந்த அன்பு குறித்தானவர்களே. சஹாபாக்கள் ஆண்கள் மட்டுமல்ல, சஹாபாக்கள் பெண்களும் எப்படி இருந்தார்கள்? ஒரு சஹாபி பெண்மணி பெருமானாரிடத்தில் வருகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் மஸ்ஜிதுக்கு சென்று தொழுகலாமா என்று கேட்டார்கள். ஆ, தொழுகலாம், ஆனால் உங்களுக்கு அதைவிட சிறந்தது என்னவென்று தெரியுமா? அதைவிட சிறந்தது என்னவென்று சொன்னால், நீங்கள் உங்கள் வீடுகளில் தொழுவது, அந்த வீட்டிற்குள் இருக்கின்ற அறையை தொழுவது, அதை காட்டிலும் உங்கள் வீட்டுக்குள் அந்த அறைக்குள் இருக்கின்ற அந்த அறையில் தொழுகைக்காக ஒரு அறையை ஏற்படுத்தி தொழுகின்றவர்கள் தொழுகிற அந்த செயல் என்பது சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை ஒரு பெண்மணி அமல் செய்தார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் காலத்தில் வந்த ஒரு பெண்மணி பஷி நஃபீசத்துல் மிஸ்ரியா என்ற அந்த பெண்மணி தன்னுடைய வீட்டினுடைய அறைக்குள் கபூர் மாதிரி ஒரு அறையை தோண்டி வைத்து அங்கு அங்கே தங்களுடைய இபாதத்துகளை தங்களுடைய வணக்கங்களை மேற்கொள்வார்களாம். அதை தொடர்ந்து அங்கே அவர்கள் பெருமானார் ஹதீஸைப்படி அமல் செய்தார்களே, அந்த இடத்தை தோண்டி கபரை போன்று தோற்றமளிக்கின்ற அந்த இடத்தை தோன்றி அமல் செய்தார்கள் அல்லவா, அங்கேயே அந்த பெண்மணி மரணித்து விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, எப்பேற்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணி கொடுத்தாள். இப்ப சஹாபாக்கள் பாருங்கள், இறைநேச பெண்மணிகள் பாருங்கள், எந்த அளவுக்கு தொழுகையை நிலைநாட்டினார்கள், தொழுகையில் அல்லாஹ்வுடைய பயத்தை ஏற்படுத்தினார்கள். உவைசுல் கர்னி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இரவெல்லாம் தொழுதால், இரவில் ருக்கு செய்தால் இரவு முழுவதும் ருக்குவிலே கிடப்பாங்களாம். இரவில் சுஜூது செய்தால் இரவு முழுவதும் சுஜூதிலே விழுந்து விடுவார்களாம். அந்த அளவுக்கு அல்லாஹ் மேல் உள்ள பயம், அல்லாஹ் மறுமையிலே கேட்பானே என்ற அச்சத்தில் தொழுதார்கள்.
ஆனால் இன்னைக்கு பார்க்குறோம், ஆறு மணி ஆச்சுன்னா இந்திய தொலைக்காட்சிகளில் நாடகங்கள் தான் அதிகமாக ஓடுகிறது. முன்னாடி ஒரு காலம் இருந்துச்சு, கூரை வீடாக இருக்கும், ஆனால் தொழுகை இருக்கும். இன்னைக்கு டார்ச் வீடாக இருக்குது, தொழுகைகள் குறைந்து விட்டன, ஓதுதல் குறைந்து விட்டன. அன்புக்குரியவர்களே, இப்பெல்லாம் வீட்டில் மட்டும் டிவி வைக்கிறது இல்லை, சமையல் அறையிலேயும் டிவி வைக்கிறார்கள். இப்படி தான் ஒரு பெண்மணி தன் ஆத்துக்கார்ட்ட சொல்லிச்சான், ஆத்துக்காரரு எனக்கு சமைச்சு சமைச்சு ரொம்ப போர் அடிக்குது, அதனால் சமையல் அறையில் ஒரு டிவி வாங்கி வைங்க அப்படி சொல்லிச்சான். அப்போ ஆத்துக்காரரும் சரி பொண்டாட்டி கேட்குதேன்னு பாசத்தோடு நேசத்தோடு ஒரு டிவியை வாங்கி கொடுத்து டிவியை சமையல் அறையில் மாட்டியாச்சு. அடுத்த நாள் சமையல் அறையில் மாட்டியாச்சு. நாள்கள் கழிகிறது. ஒரு நாள் எம்மா பசிக்குது ஏதோ இருந்தால் கூடு அப்படின்னு சொன்னப்போ சரி அப்படி தோசை சுட்டு கொடுக்குறாங்க. அப்படி தோசை சுடும் பொழுது ஆத்துக்காரர் பார்க்குறாரு, தோசை கருப்பு கருப்பாக வருது, என்னன்னே தெரியல. ரொம்ப சந்தேகப்பட்டு கொஞ்சம் சமையல் அறையில் எட்டி பார்த்தா ஆத்துக்காரியினுடைய கண் வந்து டிவியில் இருக்குது, அடுப்பில் வந்து தோசைக்கல் திரும்பி இருக்குது. அந்த திருப்பி வச்ச தோசைக்கல்ல தோசை மாவை சுட்டு கொடுக்கிறார்கள். இப்போ இந்த அளவுக்கு கவனக்குறைவான இந்த காலகட்டத்தில் தொழுகையை நிலைநாட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அன்பு குறித்தான தாய்மார்களே, சற்று யோசிக்க வேண்டும். அபு ஆமீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அபு ஆமீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கடைவீதிக்கு சென்ற பொழுது ஒரு அடிமை பெண்ணை விலைக்கு வாங்குகிறார்கள். ரொம்ப கருப்பினத்து ரொம்ப உடல் மெலிந்த அந்த அடிமை பெண்ணை வாங்கு வாங்கினார்கள். அந்த அடிமை பெண் ரொம்ப இபாதத்சாலி. ரமலானுடைய நோன்பு வருகிறது, பெருநாள் வருகிறது. அந்த அடிமை பெண்கிட்ட கேட்டாங்களாம், வாமா போய் கடை வீதிக்கு போய் பஜார்கிட்ட போய் சில பொருட்கள்லாம் நோன்புக்கு தேவையாக இருக்குது, பெருநாக்கு தேவையாக இருக்குது, வாங்கிட்டு வரலாம் அப்படி கேட்டாங்களாம். நம்மளாக இருந்து என்ன செஞ்சிருப்போம், ஆஹா இப்பேற்பட்ட மனுஷனை தான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கடை வீதிக்கு பொருள்வாக சென்றிருப்போம். ஆனால் மாறாக அந்த பெண் சொல்லிச்சான், அந்த பெண் அடிமை பெண் தன் எஜமானரை பார்த்து சொல்லிச்சான், உங்களுக்கெல்லாம் உலகத்தின் மீது தான் அக்கறை இருக்கிறது, மறுமை மீது அல்லாஹ் கேள்வி கேட்பானின் மீது அக்கறை இல்லை என்று சொல்லி தன்னுடைய அறைக்குள் சென்று தக்பீர் கட்டி தொழுக ஆரம்பித்து விடுகிறார். தொழுகையில் ஓதுகிறார், மின் வராய் ஜஹன்னம வயுஸ்கா மின் மாயின் சதீத் என்ற அந்த ஆயத்தை ஓதி ஓதி என்ன அர்த்தம் என்று சொன்னால், அவர்களுக்கு முன்னால் நரகம்தான் இருக்கிறது, அந்த நரகத்தில் தான் அவர்கள் செல்லுவார்கள். அந்த நரகவாசிகளுடைய உடம்பிலிருந்து வழியக்கூடிய அந்த சீல்தான் அவர்களுக்கு அந்த நரகத்திலே பானமாக புகட்டப்படும் என்ற அந்த ஆயத்தை ஓதி ஓதி அந்த பெண்மணி அதே இடத்தில் மரணித்து விடுகிறார். அன்பு குறித்தார் அவர்களை இன்னால் இல்லா. அந்த மாதிரி மரணத்தை நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்ம இஸ்லாமிய சகோதரிகளுக்கும் அல்லாஹ் தருவானாக.
இப்போ பார்க்கிறோம் எந்த அளவுக்கு இஸ்லாமிய இறைநேசர்கள் சஹாபாக்கள் தொழுகையின் மீது பற்றிருக்கிறது. இன்று நான் உதாரணமாக சொல்லுவேன், பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீனத்தில் குழந்தைகளை அழிக்கிறார்கள், கணவன்மார்களை கொல்லுகிறார்கள், பல்வேறு அனாச்சாரங்களில் ஈடுபடுகிறார்கள். தன் தாய் செத்தாலும், தன் மகன் செத்தாலும், தன் கணவன் செத்தாலும், தன் தன் மஸ்ஜிதுகள் எல்லாம் தன் வீடுகள் எல்லாம் இடிந்து தரமட்டமானாலும், அந்த வீடுகள் இடிந்தாலும் அதற்கு மேலே முசல்லாவை விரித்து தொழுகுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கணும். அன்பு குறித்தானவர்களே, அவர்களுடைய அந்த ஈமான், அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் என்ற அந்த எண்ணம் எவ்வாறு இருக்கும் அன்பு குறித்தானவர்களே. இன்று நாம் தோர்த்து விட்டோம் தொழுகையினுடைய விஷயத்திலே. இன்று இவ்வளவு வக்ஃபு சட்டம் சொல்லி போட்டிருக்கானே, என்ன காரணம்? நம்மளுடைய அசால்ட்டுத்தனம், தொழுகையில் ஏற்படக்கூடிய அசால்ட்டுத்தனம். இன்று யூபியிலே சமீபத்தில் நடந்த ஒரு செய்தி, சமீபத்தில் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு பள்ளிவாசலை பார்த்து நீங்கள்லாம் பாங்கு சொல்லாதீங்க. எதற்கு பாங்கு சொல்கிறீங்க? ஏங்க எதுக்குங்க பாங்கு சொல்கிறீங்க? தொழுகைக்கு வர்றது நாலு பேர், எல்லாத்துக்கும் ஃபோனை போட்டு கூப்பிட வேண்டியது தானே. தொழுகைக்கு வர்றது நாலு பேர், ஃபோனை போட்டு கூப்பிட வேண்டியதானே. ஏன் மினாரங்கள் எல்லாம் வானளவு உயர்ந்திருக்கின்றன, பள்ளிவாசல்கள் எல்லாம் விசாலமாக ஆகி கொண்டிருக்கின்றன, ஆனால் தொழுகைக்குண்டான ஆட்கள் அங்கு குறைவாக இருக்கிறார்கள். அன்பு குறித்தானவர்களே, அந்த தைரியத்தில் தானே வக்ஃபு போன்ற சட்டங்கள் போடுகிறார்கள். அதை எதிர்த்து நாம் போராட்டம் செய்கின்றோம். ஆக அன்பு குறித்தான தாய்மார்களே, நம்முடைய கடமை நம் வீட்டில் உள்ள கணவன்மார்களை, நம்முடைய பிள்ளைகளை தொழுக வைக்க வேண்டும். ஏனென்றால் தொழுகைதான் ஒரு முஃமினை உரைத்தும் உயர்த்தும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒருவன் எந்த அளவுக்கு தொழுகிறானோ அதுதான் அந்த சமுதாயத்தின் உயர்வாக இருக்கிறோம். ஒரு எந்த ஒருவன் எந்த அளவுக்கு தொழுகையை அசால்ட்டாக அசால்ட்டாக தொழுது கொண்டிருக்கிறானோ அதுதான் அந்த சமுதாயத்தின் அழிவாகவும் இருக்கும், இழிவாகவும் இருக்கும். ஆக அன்பு குறித்தானவர்களே, தொழுகையை பேணுவோம், அல்லாஹ் தாலாவுடைய நெருக்கத்தை நெருக்கத்தை பெறுவோம் என்று சொல்லி என்னோட உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.